Compliment others. அடுத்தது வந்து டெவலப் ஹியூமன் ரிலேஷன், மனித உறவுகளை மேம்படுத்துவது. முதலில் குழந்தைகளுக்கு வந்து எப்படி உரையாடுவது. இப்போ ஸ்கூல்ல எல்லாம் வந்து ஸ்பீச் பண்ணுறீங்கல்ல, உரையாடுவது, உரையாடுவதும் உறவாடுவதன் மூலம், அன்பு காட்டி உறவாடுவதன் மூலம் தான் நீங்கள் சமூக மனிதர்களாக மாறுவீர்கள். அது கல்வியின் நோக்கமே உங்கள் அத்துணை பேரும் சமூக மனிதர்களாக மாற்றுவது. Develop human relation. அடுத்தது வந்து டைம் மேனேஜ்மெண்ட். டைம், நேரம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பள்ளிக்கு நீங்கள் வீட்டிலேருந்து புறப்படுறீங்கன்னா ஒரு 10 நிமிடம் முன்னாடியே புறப்படணும். வழியில் எந்த விபத்துக்கள் நடக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வந்து டைம் மேனேஜ்மெண்ட், இது சொல்ல போனால் ஹாஃப் அன் ஹவர் ஆகும், அது வேண்டாம். டைம் மேனேஜ்மெண்ட் இதுக்கு ஒன்பதுக்கும் அடித்தளமாகிறது டிசிப்ளின், ஒழுக்கம். ஏற்கனவே இந்த கல்வியில் சொல்கிறோம், பாவேந்தர் பாரதிதாசன் சொல்வார், ஒழுக்கம் இலார் ஏதிருந்தும் இலார். நீங்கள் 1000 கோடி செல்வங்கள் வைத்திருந்தாலும், அறிவிச்சிருந்து வானுயர்ந்து பறந்தாலும், ஒழுக்கம் மட்டும் இல்லை என்றால் நீங்கள் ஏதுமற்றவர்களாக ஆகிவிடும். அதனால இந்த 10 திறன்களை வாழ்க்கையில் முன்னேறுங்கள் என்று வாய்ப்பு கூறி நன்றி கூறுகிறேன். வணக்கம்.